நீண்ட நாள் கழித்து மீண்டும் ஒரு பயணம் தொப்பூர் காடு.
லெஃப்ட்ல போப்பா, லெஃப்ட்ல போ. பிக்கப் கார் ரைட்டு போங்க, ஸ்லோவாக வரணும். லெஃப்ட் ஹேண்ட் நிப்பாட்டிப்பா.
நம்மளை ரைட்டில் போக சொல்லியிருக்காங்க. பெரிய வண்டி தான் ரைட் லெஃப்டில் போக சொல்லியிருக்காங்க. ஸ்பீடாக போகக்கூடாதான், ஓன்லி ஸ்லோவாக தான் போகணுமா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு வரோம். ஏதாச்சும் ஆர்டிஓ புதுசாக ரூல்ஸ் போட்டிருக்காங்களான்னு தெரில. கொஞ்சம் நம்ம ரூல்ஸை மெயின்டைன் பண்ணிப்போம். 10 கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு போட்டிருக்காங்க.
ஸ்லோ பண்ணிக்கலாம்.
நம்மளும் அவ்வளோதான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், வாங்க, நல்லா இருக்குங்க. வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்குது. அந்த பேட்செல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. பேட்செல்லாம் போட காணும். அது வரை நமக்கு சந்தோஷம். ஏன்னா அந்த பேட்சுக்குனால தான் நிறைய ஆக்சிடெண்ட்டே ஆகுது. இப்போ லாரிக்காரனாலாம் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் இறங்கும் போது இந்த குழியில் பிரேக் அடித்து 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 வேக்கமெல்லாம் குறைஞ்சிச்சுன்னா கீழே போனோடனே வேக்கம் நிற்கிறதுங்க. அதனால் அதை எடுத்திருக்காங்க. அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். நம்ம சின்ன வண்டியே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் விடும்போது தடதடான்னு இருக்கும்போது யூக்லாம் போல்ட்டெல்லாம் கட் ஆகுங்க. பட்டை கட்டெல்லாம் உடையும் டன்னேஜ் அதிகமாக இருக்கும்போது. அதனால் அந்த ஒரு இது பரவாயில்ல, நமக்கு ஒரு நல்லதாக பண்ணியிருக்காங்க. ரோடு நல்லா சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குது ஓட்டுறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி ஃபஸ்ட்லேருந்தே மாதிரி வெந்தர் ரேட்டு இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். இன்னும் அந்த பாலங்கால எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு தெரில. அது எவ்வளோ டிராஃபிக் ஆகும், இன்னும் எத்தனை வருஷத்துக்குள்ளே ஒரு முடிப்பாங்கன்னு ஒன்றும் தெரில. பார்ப்போம்.
சின்ன கோயில் பள்ளம் இறங்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 3 ட்ராக்காக பிரித்து விட்ருக்காங்க. நல்லா இருக்கு இடம். 3 ட்ராக்காக இருக்குது. பரவாயில்ல, வேறு லெவலுங்க. தொப்பூர் ஹில்ஸ் இறங்கிறதுக்கு இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்குது. தொப்பூரை பொறுத்த வரையும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அப்படியே போகிற ஸ்பீட்லேயே போயிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. நார்மல் ஸ்பீடில் போயிட்டே இருந்தால் பிரச்சனை இல்லை. பிரேக் அடித்து அடித்து நிறுத்தி நிறுத்தி போனோம்னா நமக்கு ஆபத்து தான். பின்னாடி வர எப்படி வருவோம்னு தெரியாது. நம்ம தான் சேஃப்டியாக போயிட்டுருக்கணும். பின்னாடி வரவங்க சேஃப்டி நமக்கு தெரியாது. அதனால் அதை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. Drive play best safe. Okay guys, next video பார்ப்போம்.